நான் பிரம்மம், I am that. Nisargadatta Maharaj. 9 ஞாபகத்தின் எதிர்வினைகள். கேட்பவர், இந்த பிரபஞ்சம் உருவாக்கப்பட்டது என்று சிலர் சொல்கிறார்கள். மற்றவர் இது எப்போதும் இருக்கின்றது, எப்போதும் மாறுதல் அடைந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அது சாசுவதமான விதிகளுக்குட்பட்டது என்று சிலர் சொல்கிறார்கள். மற்றவர்கள் காரண காரிய தன்மையை கூட மறுக்கிறார்கள். சிலர் இந்த உலகம் மெய்யானது என்கிறார்கள். மற்றவர்கள் ஒரு விதத்திலும் அதற்கு இருப்புத்தன்மை இல்லை என்கிறார்கள். மகாராஜ், இந்த உலகத்தை பற்றி நீ வினவுகிறாய். எந்த உலகத்தை பற்றி நீ வினவுகிறாய்? கேட்பவர், என்னால் உணர்ந்தறியப்படும் உலகத்தை தான். மகாராஜ், உள்ளபடிக்கே உன்னால் உணர்ந்தறியப்படும் உலகம் மிகச் சிறியது. அது முழுக்க முழுக்க தனிப்பட்டது. அதை ஒரு கனவாக எடுத்துக்கொண்டு விட்டுவிடு. கேட்பவர், எப்படி நான் அதை ஒரு கனவாக எடுத்துக்கொள்ள முடியும்? ஒரு கனவு நிலைக்காது. மகாராஜ், உன் சிறிய உலகம் எவ்வளவு காலம் நீடிக்கும்? கேட்பவர், என் சிறிய உலகம் இருக்கிறது, ஆனால் முழுமையின் ஒரு பகுதியாக. மகாராஜ், சம்பூரணமான உலகம் என்னும் கருத்து உன் தனிப்பட்ட உலகத்தின் ஒரு பகுதி இல்லையா? இந்த பிரபஞ்சம் உன்னிடம் வந்து நீ அதன் ஒரு பகுதி என்று சொல்லப் போவதில்லை. உன்னை அதனுள் ஒரு பகுதியாக அடக்கிக் கொள்ள நீதான் ஒரு சம்பூரணமானதை கண்டுபிடித்துள்ளாய். நிஜமாக உனக்கு தெரிந்ததெல்லாம் உன் சொந்த தனிப்பட்ட உலகம் மட்டுமே. எவ்வளவுதான் அதை நீ உன் கற்பனைகளாலும் எதிர்பார்ப்புகளாலும் ஜோடித்திருந்தாலும். கேட்பவர், கண்டிப்பாக உணர்ந்தறிதல் கற்பனையானது அல்ல. மகாராஜ், வேறென்ன? உணர்ந்தறிதல் என்பது அடையாளம் காண்பது இல்லையா? முழுவதும் பரிச்சயமில்லாதது. புலன்களால் உணரப்படலாம், ஆனால் இன்னதென்று உணரப்பட முடியாது. உணர்ந்தறிதல் ஞாபகத்தை உட்படுத்துகிறது. கேட்பவர், ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் ஞாபகம் அதை பிரம்மை தன்மையாக ஆக்காது. மகாராஜ், உணர்ந்தறிதல், கற்பனை, எதிர்பார்ப்பு, காத்திருப்பது, பிரம்மை இவை அனைத்தும் ஞாபகத்தை அடிப்படையாக கொண்டவை. அவற்றிற்கிடையே வேறுபாடுகள் மிக குறைவு. அவை ஒன்றோடு ஒன்று கலந்து விடுவன. எல்லாமும் ஞாபகத்தின் எதிர்வினைகளே. கேட்பவர், இருப்பினும் என் உலகத்தை நிரூபிக்க ஞாபகம் அங்கு உள்ளது. மகாராஜ், நீ எவ்வளவு ஞாபகம் வைத்துள்ளாய்? கடந்த மாதம் 30ஆம் தேதி நீ என்ன நினைத்தாய், பேசினாய், செய்தாய் என்று உன் ஞாபகத்திலிருந்து எழுது பார்க்கலாம். கேட்பவர், ஆமாம், வெறுமைதான் உள்ளது. மகாராஜ், அது ஒன்றும் மோசமில்லை. நீ நிறையவே ஞாபகம் வைத்துள்ளாய். விழிப்புணர்வற்ற ஞாபகம் நீ வாழும் உலகத்தை மிகவும் பரிச்சயமானதாக்குகிறது. கேட்பவர், நான் வாழும் உலகம் தனிப்பட்ட கருத்துக்குட்பட்டது, பகுதியானது என்று ஒப்புக்கொள்கிறேன். உங்களை பற்றி எப்படி? நீங்கள் எப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்கிறீர்கள்? மகாராஜ், என் உலகமும் உன்னுடையதை போன்றதுதான். நான் உன்னை போலவே என்னால் இன்னதென்று அறியப்படும் உலகில் பார்க்கிறேன், கேட்கிறேன், உணர்கிறேன், நினைக்கின்றேன்.
பேசுகிறேன், செயல்படுகிறேன். ஆனால் உனக்கு அதுதான் எல்லாமும். எனக்கு அது கிட்டத்தட்ட ஒன்றுமே இல்லை. உலகம் என்னில் ஒரு பகுதி என்று அறிந்ததால் நீ சாப்பிட்ட உணவிற்கு என்ன கவனம் செலுத்துகிறாயோ அதைவிட அதிகமாக அதற்கு நான் கவனம் செலுத்துவதில்லை. தயாரிக்கும் பொழுதும் சாப்பிடும் பொழுதும் உணவு உன்னிலிருந்து தனியானது. உன் மனம் அதில் கவனமாக இருக்கும். விழுங்கிய பிறகு நீ அதை பற்றி முழுவதும் கவனமற்று இருப்பாய். நான் உலகத்தை சாப்பிட்டு விட்டேன், அதனால் அதை பற்றி மேற்கொண்டு நினைக்க வேண்டியது இல்லை. அப்படியான் கேட்பவர், அப்படியானால் நீங்கள் முழுவதும் பொறுப்பற்று ஆகிவிட மாட்டீர்களா? மகாராஜ், நான் எப்படி ஆவேன்? என்னுள் ஒரு பகுதியானதை நான் எப்படி வேதனைப்படுத்துவேன்? மாறாக உலகத்தை பற்றி நினைக்காமல் நான் என்ன செய்தாலும் அதற்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். எப்படி விழிப்புணர்வில்லாமல் உடல் அதனையே சரி செய்து கொள்கிறதோ அப்படி உலகத்தை சரி செய்ய நான் ஓய்வில்லாமல் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். கேட்பவர், கூடவே உலகத்தின் அளவற்ற துக்கங்களை நீங்கள் அறிவீர்களா? மகாராஜ், கண்டிப்பாக உன்னை விட மிக அதிகமாக நான் அறிவேன். கேட்பவர், பிறகு நீங்கள் என்னதான் செய்கிறீர்கள்? மகாராஜ், நான் அதை கடவுளின் கண்கள் மூலம் பார்க்கிறேன். எல்லாமும் நன்றாக இருப்பதை பார்க்கிறேன். கேட்பவர், எப்படி எல்லாமும் நன்றாக இருப்பதாக சொல்ல முடியும்? யுத்தங்களையும் சுரண்டல்களையும் குடிமக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையே நடக்கும் போராட்டங்களையும் பாருங்கள். மகாராஜ், இந்த துன்பங்கள் எல்லாம் மனிதனால் ஏற்படுத்தப்பட்டவை. அவற்றை முடிவிற்கு கொண்டு வருவது மனிதனின் சக்திக்கு உட்பட்டது. மனிதனை அவன் செயல்களுக்கு உண்டான விளைவுகளை எதிர்கொள்ள செய்தும் சமநிலை திரும்ப வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியும் கடவுள் உதவுகிறார். கர்மா என்னும் விதிதான் நன்மை விளைவிக்க இயங்குவது. அதுதான் காயங்களை ஆற்றும் கடவுளின் கரம். 10. சாட்சி பாவம். கேட்பவர், எனக்கு நிறைய ஆசைகள் உள்ளன, அவை நிறைவேற வேண்டும். நான் எப்படி வேண்டுவதை அடைவது? மகாராஜ், நீ ஆசைப்படுவதை அடைய நீ தகுதி உடையவன் தானா? ஏதாவது ஒரு வழியில் உன் ஆசைகளை நிறைவேற்ற பாடுபட வேண்டும். சக்தியை செலவிடு, பலன்களுக்காக காத்திரு. கேட்பவர், சக்தியை நான் எங்கிருந்து பெறுவது? மகாராஜ், ஆசைப்படுவதே சக்தியாகும். கேட்பவர், அப்படியானால் ஏன் எல்லா ஆசைகளும் நிறைவேறுவதில்லை? மகாராஜ், அது உறுதியானதாகவோ நீடித்திருப்பதாகவோ இல்லாமல் இருக்கலாம். கேட்பவர், ஆமாம், அதுதான் என் பிரச்சனை. நான் ஆசைப்படுகிறேன், ஆனால் செயல்பட சோம்பேறியாய் இருக்கிறேன். மகாராஜ், உன் ஆசை தெளிவாகவும் உறுதியாகவும் இல்லையென்றால் அது உருவெடுக்காது. தவிர உன் ஆசைகள் தனிப்பட்டவையாகவும் உன் சொந்த சுகத்திற்காகவும் இருந்தால் அதற்கு நீ செலுத்தும் சக்தி கண்டிப்பாக அளவானதாகத்தான் இருக்கும். அது உன்னிடம் உள்ளதை விட அதிகமாக இருக்காது. கேட்பவர், இருப்பினும் சாதாரண மனிதர்கள் அவர்கள் ஆசைப்படுவதை அடைகிறார்கள். மகாராஜ், அது அவர்கள் நீண்ட காலத்திற்கு மிகுந்த ஆசைப்பட்ட பிறகு அப்படியும் அவர்கள் அடைவது அளவானதே.
கேட்பவர், சுயநலமில்லாத ஆசைகளை பற்றி என்ன சொல்வது? மகாராஜ், நீ பொதுவான நன்மைக்காக ஆசைப்பட்டால் இந்த மொத்த உலகமும் உன்னுடன் ஆசைப்படும். மனித குலத்தின் ஆசையை உன்னுடையதாக்கி அதற்கு உழை. அப்போது நீ தோற்க மாட்டாய். கேட்பவர், மனித குலத்திற்கு என்பது கடவுளின் வேலை, என்னுடையது அல்ல. எனக்கு என்னை பற்றி தான் அக்கறை. என் நியாயமான ஆசைகளை நிறைவேற்றி பார்க்க எனக்கு உரிமை இல்லையா? அவை யாரையும் துன்பப்படுத்த மாட்டா. என் ஆசைகள் நியாயமானவை, அவை சரியானவை. அவை ஏன் நிறைவேறுவதில்லை? மகாராஜ், சூழ்நிலைகளை பொறுத்தே ஆசைகள் சரி அல்லது தவறு ஆகும். அது நீ எப்படி அவற்றை பார்க்கிறாய் என்பதை பொறுத்தது. தனி மனிதனுக்குத்தான் சரியானதற்கும் தவறானதற்கும் இடையே ஒரு வேறுபாடு செல்லுபடியாகும். கேட்பவர், அந்த மாதிரியான வேறுபாட்டிற்கு என்ன வழிமுறைகள்? எந்த ஆசைகள் சரியானவை, எந்த ஆசைகள் தவறானவை என்று நான் எப்படி தெரிந்து கொள்வது? மகாராஜ், உன்னை பொறுத்தவரை துக்கத்திற்கு வழிவகுக்கும் ஆசைகள் தவறானவை, சந்தோஷத்திற்கு வழிவகுப்பவை சரியானவை. ஆனால் நீ மற்றவர்களை மறந்துவிடக்கூடாது. அவர்களின் துக்கமும் சந்தோஷமும் கூட முக்கியம். கேட்பவர், முடிவுகள் எதிர்காலத்தில் உள்ளவை. அவை எப்படிப்பட்டவை என்று நான் எப்படி தெரிந்து கொள்வது? மகாராஜ், உன் மனதை உபயோகி. ஞாபகம் வைத்துக்கொள், கவனி. நீ மற்றவர்களை விட வித்தியாசமானவன் இல்லை. அவர்களின் பெரும்பாலான அனுபவங்கள் உனக்கும் பொருந்தும். தெளிவாகவும் ஆழமாகவும் யோசி. உன் ஆசைகளின் முழு பரிமாணத்தையும் அவற்றின் விளைவுகளையும் பார். உன் மனப்பாங்கு மற்றும் உணர்ச்சிகளின் மிக முக்கியமான பகுதிகள் அவை. உன் செயல்களை அவை வலுவாக பாதிக்கின்றன. உனக்கு தெரியாததை உன்னால் கைவிட முடியாது என்பதை ஞாபகத்தில் வை. உன்னை தாண்டி செல்ல உன்னை நீ அறிய வேண்டும். கேட்பவர், என்னை நான் அறிவது என்றால் என்ன அர்த்தம்? என்னை அறிவதன் மூலம் நான் மிகச்சரியாக எதை தெரிந்து கொள்கிறேன்? மகாராஜ், நீ என்னவாக இல்லை என்று. கேட்பவர், நான் என்னவென்று அறிவது இல்லையா? மகாராஜ், நீ என்னவாக இருக்கிறாயோ அதுவாக முன்பே இருக்கிறாய். நீ என்னவாக இல்லை என்று அறிவதன் மூலம் அதிலிருந்து விடுபட்டு உன் இயல்பான நிலையில் இருப்பாய். இவையெல்லாம் தன்னிச்சையாகவும் பிரயத்தனமில்லாமலும் நடக்கும். நீ என்னவோ அதில் நிலைத்திருப்பாய். கேட்பவர், நான் என்ன கண்டுபிடிப்பேன்? மகாராஜ், கண்டுபிடிக்க எதுவும் இல்லை என்று நீ கண்டுபிடிப்பாய். நீ என்னவோ அதுதான், வேறொன்றும் இல்லை. கேட்பவர், எனக்கு நீங்கள் சொல்வது புரியவில்லை. மகாராஜ், நீ ஏதோ ஒன்றாகவோ அல்லது வேறொன்றாகவோ இருக்க வேண்டும் என்னும் உன் நிலையான கருத்து உன்னை குருடாக்குகிறது. கேட்பவர், இந்த கருத்தை எப்படி விடுவது? மகாராஜ், என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் விழிப்புணர்வையும் அதன் அளவற்ற பொருள் அடக்கத்தையும் ஒளிர செய்கின்ற தூய பிரக்ஞை நீதான் என்று நான் சொல்லும்போது நம்பு. இதை அறிந்து அதன்படி வாழ். என்னை நீ நம்பாவிட்டால் நான் யார் என்னும் விசாரத்துடன் உனக்குள் செல். அல்லது உன் மனதில் தூய மற்றும் எளிமையான இருத்தலாகிய நான் என்பதில் கவனத்தை குவி. கேட்பவர், உங்கள் மீதான என் நம்பிக்கை எதை சார்ந்துள்ளது? மற்ற மனிதருடைய உள்ளத்திற்குள் ஊடுருவி பார்ப்பதை என் இதயத்திற்குள் உன்னால் பார்க்க முடியவில்லை என்றால் உன்னுடையதற்குள் பார்.
கேட்பவர், என்னால் இரண்டும் முடியாது. மகாராஜ், ஒரு ஒழுங்கான பயனுள்ள வாழ்க்கையை வாழ்வதால் உன்னை தூய்மைப்படுத்திக் கொள். உன் எண்ணங்கள், உணர்ச்சிகள், வார்த்தைகள், செயல்கள் ஆகியவற்றை கவனி. இது உன் பார்வையை தெளிவாக்கும். கேட்பவர், முதலில் நான் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு ஒரு வீடற்ற வாழ்க்கையை வாழ அவசியமில்லையா? மகாராஜ், உன்னால் துறக்க முடியாது. நீ வீட்டை விட்டு வெளியேறி உன் குடும்பத்திற்கு தொந்தரவு தரலாம். ஆனால் வாசனைகள் உன் மனதில் உள்ளன. உன் மனதை உள்ளும் புறமும் அறிந்தால் ஒழிய அவை உன்னை விட்டு நீங்க மாட்டா. முதலில் வர வேண்டியது முதலில் உன்னை அறி, மற்ற எல்லாமும் அதனுடன் வரும். கேட்பவர், ஆனால் நீங்கள் முன்பே நான் உச்ச உயர்வான மெய்மை என்று சொல்லிவிட்டீர்கள். அது ஆத்ம ஞானம் அடைந்ததாக ஆகாதா? மகாராஜ், நீ நிச்சயமாக உச்ச உயர்வான மெய்மைதான். ஆனால் அதனால் என்ன? மணலின் ஒவ்வொரு துகளும் கடவுள். அதை அறிவது முக்கியம். ஆனால் அது ஆரம்பம் மட்டும்தான். கேட்பவர், நன்று. நான் உச்ச உயர்வான மெய்மை என்று நீங்கள் சொன்னீர்கள். நான் உங்களை நம்புகிறேன். பிறகு நான் என்ன செய்ய வேண்டும்? மகாராஜ், நான் முன்பே உன்னிடம் சொல்லிவிட்டேன். நீ என்னவெல்லாம் இல்லை என்று கண்டுபிடி. உடல், உணர்ச்சிகள், எண்ணங்கள், கருத்துகள், காலம், இடம், இருப்பு, இல்லாமை, இது அல்லது அது என்று உன்னால் உறுதியாகவோ அல்லது மறைப்பொருளாகவோ சுட்டி காட்டக்கூடிய எதுவுமே நீ அல்ல. ஒரு வெறும் வாய் வார்த்தை பலன் தராது. நீ ஒரு மந்திரத்தை முடிவில்லாமல் சொல்வதால் எந்த விதமான பலனும் இல்லை. உன் சுயத்தை தொடர்ந்து கவனிக்க வேண்டும். குறிப்பாக உன் மனதை. கணத்திற்கு கணம் எதையும் தவறவிடாமல் இந்த சாட்சி பாவம் சுயத்தை சுயமற்றதிலிருந்து பிரிக்க அவசியம். கேட்பவர், சாட்சி பாவம் என்னுடைய மெய்யான தன்மை இல்லையா? மகாராஜ், சாட்சி பாவத்திற்கு வேறொன்று இருக்க வேண்டும் பார்ப்பதற்கு. நாம் இன்னும் இருமையில்தான் இருக்கின்றோம். கேட்பவர், சாட்சியை பார்க்கும் சாட்சி பாவத்தை பற்றி என்ன? அறிதலை பற்றி அறிதலா? மகாராஜ், வார்த்தைகளை சேர்ப்பது உன்னை தொலைவிற்கு எடுத்துச் செல்லாது. உனக்குள் சென்று நீ என்னவாக இல்லை என்று கண்டுபிடி. வேறு எதுவும் பொருட்டல்ல. ஓம். தொடரும்.